அனைவருக்கும் வணக்கம். தென் மாவட்டத்தை புரட்டி போட்ட அந்த வெள்ளத்திலிருந்து அந்த மக்களை மீட்டெடுப்பது நம்முடைய கடமை என்று நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் நாளை முதல் நிவாரணப் பணிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த வெள்ளத்திலிருந்து அந்த மக்களை மீட்டெடுப்பது என்பதை தாண்டி அவர்களுக்கு அடிப்படை தேவைகள் இப்ப இருக்கிற நிலைமையில சில பேர்கிட்ட துணிகள் கூட இல்லை, போர்த்திகளுக்கு போர்வை இல்லை. ஒரு சில பேர்லாம் நினைக்கிறாங்க ஒட்டுமொத்தமான ஒரு ஊர்ல கூடிய எல்லா வீட்லையும் பாத்திரங்கள், துணி, உணவு எல்லாமே அடிச்சுட்டு போயிருச்சு வெள்ளத்துல. அப்போ எதுவுமே இல்லாம உயிர் இருக்கு, ஆனா எந்த உடம்பும் இல்லை, போட்டுக்கிற துணியை தவிர எதுவும் இல்லை, அதுவும் ஈரமா இருக்குன்னு பல கிராமங்கள்ல இருந்து நமக்கு அழைப்பு சொன்னாங்க. இப்ப அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்து அவங்களை தற்காத்துக் கொள்ளணும். அதே போல பல இடங்கள்ல மண்டபங்களை தங்க வைக்கப்பட்டிருக்காங்க, பள்ளிக்கூடங்களை தங்க வைக்கப்பட்டிருக்காங்க, முகாம்களை தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான உணவுகள் நாம் தமிழர் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் போறதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள், தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர்கள், திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பாளர்கள், அதே போல வந்து ஸ்ரீவைகுண்டத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் வந்து பல்வேறு பகுதிகளில், அதே போல திருச்செந்தூர் பகுதி பொறுப்பாளர்கள் எந்தெந்த இடங்கள்ல மக்களை அணுக முடிகிறதோ, அக்சஸ் பண்ண முடிகிறதோ அந்த இடங்கள்ல மக்களை பார்த்து உணவு பொட்டல் கொடுக்காங்க. இடுப்பளவு தண்ணீர்ல போயிட்டு டிராக்டர்ல வச்சு உணவுகளை எடுத்து கொடுத்ததை பார்க்க முடிஞ்சது. அது போல தூத்துக்குடியில வந்து சாட்டைக்கே பல்வேறு அழைப்பு வந்துச்சு. இந்த இடத்துல 5 பேர் தங்கியிருக்காங்க, இந்த இடத்துல 10 பேர் தங்கியிருக்காங்க, சாப்பாடு இல்லை, அவங்களுக்கு உணவுகள் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்களுக்கெல்லாம் அழைப்பு சொல்ல சொல்ல உடனடியாக அந்த உதவிகள் போய் செய்து கொண்டிருக்காங்க. நாளை முதல் பெருந்திரளாக தமிழ்நாடு முழுமைக்கும் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும், அதாவது திருச்சி, தஞ்சாவூர், இந்த டெல்டா மாவட்டங்கள், அதே போல் கோயம்புத்தூர்லேருந்து, சேலத்திலிருந்து, ஈரோட்டிலிருந்து, சென்னையிலிருந்து, இப்படி பல்வேறு பகுதிகளிலிருந்து நிவாரணப் பொருட்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு இன்றைக்கு இரவு முதல் பல்வேறு பகுதிகளிலிருந்து வண்டிகள் கிளம்புது. தஞ்சாவூர்லேருந்து அண்ணன் ஹிமாயன் அவர்கள் சொன்னாங்க, குறைந்தபட்சம் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பெரிய லாரி, ஒரு தொகுதிக்கு ஒரு பெரிய லாரி என்ற கணக்கில் வந்து நம்ம திட்டமிட்டிருக்கோம். அதுக்கான கலந்தாய்வுகளை போட்டு எப்படியாவது நிதியை உடனடியாக சேகரித்து அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான போர்வை, துண்டு, அவங்களுக்கான தேவையான நைட்டி, அதே போல் சேலை, அப்போ வேட்டி முடிஞ்சால் வேட்டி, அதே போல் வந்து உணவுப் பொருட்கள் வந்து பிரெட்டு, பிஸ்கட்டு, பால் பவுடரு, குழந்தைகள் தேவையான நாப்கின்னு, பெண்களுக்கான குழந்தைக்கு தேவையான டயாபரு, பெண்களுக்கான நாப்கின்னு, மெழுகுவர்த்தி, அதே போல் தீப்பெட்டி, அப்புறம் அடிப்படை உணவு தயாரிப்பதற்கான பொருட்கள் அரிசி, பருப்பு, கொஞ்சம் காய்கறி, கோதுமை, இந்த பொருட்களை வந்து ஏற்றிக்கொண்டு பல ஊர்களிலிருந்து அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்க இருக்கிற அந்த நிவாரணத்திற்கு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல உதவி செய்ய விரும்புபவர்கள், ஏன்னா நிறைய பேர் வந்து வேற அமைப்புகள் மூலியமாக கொடுத்தா மக்கள்கிட்ட போய் சேருமா சேரலையான்னு தெரியாது. அரசாங்கம் மூலியமாக செய்யறதுக்கு எங்களுக்கு பெரிய எல்லாம் விருப்பம் கிடையாது. அரசாங்கம் வந்து கோடி கோடியாக வருமானம் வருது, அவங்களுக்கு எதுக்கு நாங்கள் செய்யணும், நாங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அந்த உதவி சரியான முறையில் மக்களுக்கு சேரணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி மூலமாக செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி கஜா புயலாக இருக்கட்டும், கேரளாவுடைய வெள்ளத்துக்காக இருக்கட்டும், அதே போல சென்னையுடைய 2015 வெள்ளம், 2021 வந்த வெள்ளம், அதே போல இப்போது வந்த 2023 வந்த சென்னை வெள்ளத்துக்கும் தொடர்ச்சியாக களத்தில் நின்று நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் மக்கள் தங்களுடைய நிதியை கொடுத்து அதன் மூலமாக செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போ நேற்று நாம் தமிழர் கட்சி அறிவித்தது, இந்த தென் மாவட்ட வெள்ள நிவாரணத்துக்கு வந்து உங்களால் முடிந்த நிதியை அளிங்கன்னு. கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் 6,50,000 ரூபாயை வந்து மக்கள் வந்து கொடுக்குறாங்க. அப்போ மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி நம்புறான். நாம் தமிழர் கட்சியின் மூலமாக கொடுத்தால் அது சரியாக மக்களுக்கு போய் சேரும் என்று நம்பியதால் நாம் தமிழர் கட்சியின் மூலமாக கொடுக்க விரும்புகிறாங்க. அப்படி விருப்பப்பட்டவர்கள் நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த இணைப்பின் மூலமாக உங்களால் முடிந்த நிதியினை, அது 50 ரூபாயா இருக்கலாம், 50,000 இருக்கலாம், இல்லை 1 லட்சமா இருக்கலாம், எவ்வளவு முடியுமோ இந்த நேரத்தில் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. பெரிய பெரிய பணக்காரன் கொடுக்க மாட்டான், கோடீஸ்வரன் கொடுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து இன்னும் பணத்தை சேர்க்கணும், இன்னும் கோடீஸ்வரன் ஆகணும். இந்த வெள்ளத்துல கூட திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்களும் பணக்காரர்களும் கொடுக்கலன்னா வேற எது கொடுக்க போறான்? எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல பெரும் பெரும் கோடீஸ்வரன் இருக்கிறான். HCL நிறுவனர் தொடங்கி அவர் கொடுப்பார் கண்டிப்பா, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே போல பல கோடீஸ்வரர்கள் வந்து இன்னைக்கு தொழிலதிபர்களாக, ரியல் எஸ்டேட் அதிபர்களாக, அதே போல வந்து பெரிய பெரிய நடிகர்களாக எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் நினைச்சா இதை வந்து சரி செய்ய முடியும். நான் ஏற்கனவே சொன்னேன். அதே போல வந்து இந்த அமைச்சர்மார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், திருநெல்வேலியில கனிம வளத்தை கொள்ளையடிச்சவன், ஆத்துமல்ல கொள்ளையடிச்சவன், இவெல்லாம் இறங்கி ஆளுக்கு 50 கோடியை கொடுத்தான்னா ஒரே நாள சரி பண்ணிடலாம். ஆனா பணம் இருப்பவன் எப்போதுமே வந்து கொடுக்க மாட்டான். எச்சரிக்கையில கூட காக்காயை விரட்ட மாட்டான். அது HCL Sivanarayanar போல ஒரு சில பேர் தான் விதிவிலக்கு. அவர் ஒரு நாளைக்கே வந்து 5000 கோடி ரூபாய்க்கு மேல வந்து நிதியா கொடுக்குறான் பொதுவா இந்தியா முழுக்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து ரொம்ப குறைவு. அப்போ நாம எல்லோரும் சேர்ந்து இணைந்து இந்த நிதியை வந்து செய்ய வேண்டும். இந்த நிவாரணத்தை மக்களுக்கு எவ்வளவு முடியுமோ, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வார காலம் தங்கணும்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் இருந்தது போல இல்லாம நம்ம வந்து காலை முதல் இரவு வரைக்கும் எவ்வளவு முடியுமோ ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து கொடுக்கணும். ஒரு கிராமத்தில் 500 வீட்டுக்குன்னா 500 வீட்டுக்கும் தேவையான அடிப்படை பொருட்களை நாம் கொடுக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகள், சாட்டையினுடைய பார்வையாளர்கள், சாட்டையுடைய பின்தொடர்பாளர்கள், உலகம் முழுமைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் எல்லோரும் இணைந்து ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது இந்த நேரத்தில் பேருதவியாக இருக்கும். அதை சரியாக மக்களுக்கு நாம் கொண்டு போய் சேர்ப்போம். இல்லை என்னால் வந்து நிதியாக வழங்க முடியல, என்கிட்ட பொருள் இருக்கு. ஒரு அம்மா வேளச்சேரியிலேருந்து அழைச்சாங்க. அழைச்சி என்ன பொருள் இல்லைப்பா, ஆனால் நான் வந்து அமேசானுக்கு பொருள் கொடுக்கறதுக்காக நான் அமேசானுக்கு வாங்கி விற்பேன், லெக்கின்ஸ் இருக்கு என்கிட்ட, ஒரு 150 லெக்கின்ஸு நான் தர்றேன்னு சொன்னாங்க. ஒரு நடுத்தர குடும்பம் தான். அந்த லெக்கின்ஸ் அவங்க காசு கொடுத்தா வாங்கியிருப்பாங்க. இருந்தாலும் அதை இந்த மக்களுக்கு எத்தனையோ பேர் துணி இழந்திருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மனசு இருக்கு பாருங்க, அந்த மனசுக்கு ராயல் சல்யூட். அதுபோல பரம்பொருள் ஃபவுண்டேஷன் தம்பி மகாவிஷ்ணு அவர்கள் அழைச்சாங்க. அழைச்சி அண்ணன் 5-5 கிலோவா வந்து ஒரு 500 பார்சல் வந்து அரிசி இருக்குண்ணே, நான் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சார்பாக அதை தரேன் அப்படின்னாரு. அதை முகப்பேரில் போயிட்டு நம்ம தம்பிமார்கள் எடுத்திருக்காங்க. இப்படி பல்வேறு அழைப்புகள் 100, 500, 200 அப்படி என்று தங்களால் முடிந்த நிதியினை வந்து நாம் தமிழர் கட்சி மூலமாக வழங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி யாராவது கொடுக்க விரும்பினால் நீங்க போர்வையா கொடுங்க, தார்பாயா கொடுங்க, மெழுகுவர்த்தியா கொடுங்க, துண்டா கொடுங்க, கைலி வாங்கி முடிஞ்சா கைலி வாங்கி கொடுங்க, சேலை வாங்கி முடிஞ்சா சேலை வாங்கி கொடுங்க, எது முடியுமோ. இல்லை நிதியாக நான் கொடுக்குறேன் அப்படின்னா நிதியாக கொடுங்க. எப்படியாவது அந்த மக்கள் துயரத்திலிருந்து ஒரு 2 விழுக்காடு 3 விழுக்காடு நம்மளால் காப்பாற்ற, 100 விழுக்காடு அவங்களை சரி செய்ய முடியுமா ஏன்னா தெரியல. ஏன்னா இதுலேருந்து அவங்க வந்து மீண்டு வருவது ரொம்ப ரொம்ப சிரமம். பல பேர் 10 வருஷத்துக்கு பின்னோக்கி போயிருக்காங்க. நாம் இப்போதைக்கு அவங்களை தற்காத்துக்கொள்ள, இப்போதைக்கு அவருடைய கண்ணீரை துடைக்க நம்மளால் எவ்வளவு முடியுமோ அதை வழங்குவோம். donate.naamtamilar.org அப்படிங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக நம்முடைய நிதியை நாம் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் வழங்க இருக்கிற அந்த நிவாரணத்திற்கு வழங்குவோம். இதில் திமுகவுடைய ஹைனாக்கள் கூட்டம் வந்து இதையும் விமர்சிக்கிறார்கள். திரள்நிதி திரட்டுறாங்க, திரள்நிதி திரட்டுறாங்கன்னு. கிட்டத்தட்ட சென்னை வெள்ளத்துக்கு 18 லட்சம் ரூபாய்க்கு திரள்நிதி திரட்டப்பட்டது. இந்த திரள்நிதியில் ஒரு நாளைக்கு 3 லட்சம் ரூபாய் வரைக்குமாக நிதி செலவு செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 7 நாட்கள் சீமான் அவர்கள் களத்தில் நின்றுருக்காங்க. அதுபோல தமிழ்நாடு முழுக்க நிவாரணப் பொருட்கள் வந்தது. அது எல்லாத்தையும் கொடுத்தான் மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்த்தோம். எல்லா பேரிடர்களையும் நாம் நின்றுக்கிறோம். மக்கள்கிட்ட இருந்து வசூல் செய்து மக்கள்கிட்ட இருந்து நிதி பெற்று அதை மக்களுக்கு கொடுப்பதற்கு பெயர்தாண்டா அரசியல். அப்படித்தான் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டான், மக்கள்கிட்ட இருந்து மொத்தமாக கொள்ளையடிச்சு அவன் குடும்பத்துக்குன்னு வச்சுக்கிட்டான். அப்படி குடும்பத்தில் வச்சுக்கிட்டு 200 ரூபா 200 ரூபா தூக்கி போடுற அதையே பார்த்து பழகுனதுனால அரசியல்லாம் என்னன்னு தெரியாம போயிடுச்சு. கவிப்பேரரசு வைரமுத்து சொல்வாரு, தன்னுடைய பணத்தை முழுமையாக பொது சேவைக்கு செயல்படுத்தவன் வந்து முட்டாளு, பொதுமக்கள் பணத்தை தன்னுடைய தேவைக்கு எடுத்துக்கொள்ளவன் அயோக்கியன். பொதுமக்களிடம் வசூல் செய்து பொதுமக்களிடம் பெற்று அதை பொதுமக்களுக்கே திருப்பி முறையாக கொடுப்பதற்கு பெயர்தான் அரசியல். அதுதான் பொது வாழ்க்கை, அதுதான் ஜனநாயகம். அதை வந்து இங்கே செயல்படுத்தலை. அப்படிப்பட்ட தலைவர்கள் இங்கே இல்லை. முன்னாடியெல்லாம் வந்து கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், மக்கள்கிட்ட வசூல் பண்ணி ஒரு கூட்டம் நடத்துவாங்க, மக்கள்கிட்ட வசூல் பண்ணி திருநிதி போட்டு மக்களுக்கு பேரிடருக்கு செய்வாங்க. இன்னைக்கு கோடி கோடியா கொள்ளையடிச்சதுனால வந்து சிஎம் ஸ்டாலின் சிஎம் ஃபண்டுன்னு வசூல் பண்ணலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு சிஎம் ஃபண்ட் வசூல் பண்ணலாம். ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள்ட்ட, கட்சியினுடைய தொண்டர்கள்ட்ட, கட்சியினுடைய உறுப்பினர்கள்ட்ட, அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள்ட்ட, தமிழ் மக்கள்கிட்ட நிதி கேட்டு இன்னொரு மக்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்று எந்த சட்டமும் இல்லையே. அப்படித்தானே உலகம் முழுமைக்கு நடக்கிறது. நாம் தமிழர் கட்சின்னு அண்ணன் சீமானை விமர்சனப்படுத்தணும், கிண்டல் பண்ணணும்னு இதை ஒரு பெரிய அவதூறாக தூக்கி கொண்டு வராங்களாம். அதுலேயும் ஒரு காணொலியை வெட்டி பரப்புறாங்க. நிதி இல்லையான்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து கேட்குற மாதிரி ஒரு காணொலியை. தன் கட்சியினுடைய பொறுப்பாளர் நிதி கொடுக்க வாராரு, நிதி கொடுக்க வர்றவட்ட நிதி கொண்டு வந்தியான்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்குறாங்க. நிதியை வாங்கி கட்சியினுடைய தலைமை நிலைய பொறுப்பாளர்கிட்ட கொடுக்குறாரு. இதுல என்ன பிழை வந்துருச்சு? சீமான் வந்து நிதி கேட்டாரு, நிதி கேட்டாரு. நிதி ஒன்று அவர் வந்து தனியார் முதலாளிகிட்ட போய் கேட்கலையே, திமுக காரங்க வாங்குற மாதிரி கனிம வள கொள்ளையிட்ட போய் வாங்கலையே, இல்லை மணல் கொள்ளையிட்ட போய் வாங்கலையே, இல்லை பெரும் பெரும் முதலாளிகிட்ட போய் வாங்கலையே, இல்லை மோடி போய் வாங்குற மாதிரி அதானி அம்பானிட்ட வாங்கலையே. யார்கிட்ட வாங்கினாரு? அவர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கிட்ட கேட்கிறாரு. பொறுப்பாளர் நிதி கொண்டு வந்திருக்காரு, நிதி கொண்டு வந்தியாப்பான்னு கேட்கிறாரு, வாங்கி கொடுக்குறாரு. இல்லைன்னா தப்பு இருக்கு?
என்ன சத்யா, நிதி கொண்டாந்தியா? கொடு. செந்தில் இருப்பான்ல, செந்தில தம்பி சத்யா நிவாரணம்.
இந்த காணொலியையும் ஜோ படம் பார்க்கறதுக்காக சீமான் அவர்கள் போறாங்க. அங்க ஜோ படத்துடைய தயாரிப்பாளர் அருள் அவர்கள் வர்றாங்க. அருள் அவர்கள்ட்ட அவர் துண்டு போட வர்றாரு, ஒரு சால்வையை போத்த வர்றாரு. நாம் தமிழர் கட்சி வழக்கத்தின்படி வந்து சால்வை போடுவதோ, இந்த துண்டு போடுவதோ, இல்லை பட்டாசு வெடிப்பதோ, மாலை போடுவதோ கிடையாது. அப்படி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவர் வந்து சால்வை போத்து வரும்போது இது ஒன்று 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறார். அதாவது சால்வை போடுவது என்பது ஒரு தவறான முன் உதாரணம் என்பதனால அது 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்றாரு. இப்போ இங்க நிதி எங்கன்னு கேட்டது வேற இடத்துல, சால்வை போடுறது 5 ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னது இன்னொரு இடத்துல. இந்த ரெண்டையும் வெட்டி ஒட்டி நிதி கேட்டாரு, நிதி தரணும்னே 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு வீடியோ பரப்புறானுங்க.
நிதி கொண்டாந்தியா? 10 பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு என்ன தம்பி 10 பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு இது ஒரு பழக்கம்னு வச்சுக்கிட்டு அலைகிறாங்க.
இந்த பொழப்புக்கு வைகோ கருணாநிதியை பார்த்து சொன்னார்ல, அந்த பொழப்பை பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கு கோடி கோடியா வெளிநாட்டுல இருந்து நிதி வருது, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பெரிய பெரிய முதலாளிகள்ட்ட நிதி வருது, பிரபாகரன் அவர்கள் 1000 கோடி கொடுத்திருக்காரு, ஜெயலலிதா 5000 கோடி கொடுத்திருக்கு, எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. இப்போ அது மாதிரி நாம் தமிழ் தலைவர் சீமான் அவர்களுக்கு வந்து கொடைக்கானல் எஸ்டேட் இருக்கு, ஊட்டியில பங்களா இருக்கு, ஈசிஆர்ல பங்களா இருக்கு, BMW car இருக்கு, சிங்கப்பூர்ல ஷாப்பிங் மால் இருக்கு, அங்க 5-6 தேட்டர் இருக்கு, திருநெல்வேலியில 400 ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னு அள்ளி விட்டுட்டு இருந்தானுங்க. இப்போ மக்கள்கிட்ட தான் நாம் தமிழர் கட்சி வசூல் பண்ணுது, மக்கள்கிட்ட தான் நிதி கேட்குது, நிவாரணம் கேட்குது அப்படின்னு ஒண்ணு. அப்போ உண்மையிலே நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள்கிட்ட தான் வசூல் செய்து தான் கட்சி நடத்தப்படுகிறது, மக்கள்கிட்ட பெற்று தான் நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்துக்கு பொருளை கொடுக்கிறது அப்படிங்கிற உண்மை தெரிஞ்ச உடனே இப்போ அந்த அது பொய்யாயிருது இல்ல. நாம் தமிழர் கட்சிக்கு 400 கோடி இருக்கு, 300 கோடி இருக்கு, 500 கோடி இருக்கு. 300 கோடி 400 கோடி இருந்தா எதற்காக ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு நிதி கொடுங்கள் நிதி கொடுங்கள் என்று கட்சி கேட்க வேண்டும்? 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபாய் கூட மக்களிடம் பெற்றுதான் நாம் தமிழர் கட்சி கொடுக்கிறதே ஒழிய 400 கோடி 500 கோடி வச்சிருக்கிற ஒரு கட்சி எதற்காக கையேந்த வேண்டும்? அப்போ கையேந்தது தவறே கிடையாது. மக்களிடம் பெற்று மக்களுக்கு கொடுப்பதில் எந்த தவறும் கிடையாது. அந்த மக்களும் நம்புறாங்க, கொடுக்குறாங்க. அது திமுக காரனுக்கு வெறுப்பை ஏற்படுத்து. வெறுப்பை ஏற்படுத்துது என்றால் இன்னும் நாங்கள் மக்களுக்காக உழைப்போம், மக்களுடைய நம்பிக்கையை பெறுவோம், நம்பிக்கை பெற்று அந்த மக்களுக்காக நிற்கிறோம், அந்த மக்கள் எங்களுக்காக நிற்பாங்க. நான் சீமான் சொல்வாரு, இனமாகவும் பணமாகவும் நீங்க தான் எங்களுக்கு நிற்கணும் அப்படின்னு நிற்பாங்க. அதே போல அந்த மக்கள் இனமாகவும் பணமாகவும் நிற்பாங்க. இந்த முறையும் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த வெள்ளத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்ட இந்த வெள்ள நிவாரணத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும். காமராஜ் சொன்னார்ல, நான் பிச்சை எடுத்தாவது உங்களை படிக்க வைப்பேன், அதே போல பிச்சை எடுத்தாவது எங்கள் மக்களுக்காக நாங்கள் நிற்போம். இது திமுக காரனுக்கு எரியுதுன்னா எரியட்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.